தொழில்துறைக்கு நான் கொடுத்திருக்கக்கூடிய இலக்கு ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள தமிழ்நாட்டை ஒரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரமாக மாற்றணும்.
லண்டனுக்கு வருகை தரும் நமது தமிழ்நாட்டு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை வருக வருக என்று இன்முகத்தோடு வரவேற்கிறோம்.
இந்த பயணமானது வரலாற்று சிறப்பு வாய்ந்த பயணமாக மேலும் இருக்கப் போகிறது.
எங்கள் மாண்புமிகு முதல்வரை டிவியில் பார்த்தாலே உற்சாகம் பிறக்கும். நேரிலே பார்க்கின்ற போது உற்சாகமும் தன்னம்பிக்கையும் பிறக்கின்றது.
சுயமரியாதை இயக்கம் தந்தை பெரியார் அவர்களால் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு இந்த ஆண்டுடன் நூறு ஆண்டுகள் நிறைவடைந்துவிட்டது.
பெரியார் பெண்களுக்கு கல்வி வேண்டும் என்றார். இன்று முதலமைச்சர் அவர்கள் மாதந்தோறும் வழங்கப்படும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மூலம் பெண்களின் சுய மரியாதையை காக்கிறார்.
வருகின்ற செப்டம்பர் நான்காம் தேதி ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு சர்வதேச மாநாட்டில் நமது தமிழக முதல்வர் சிறப்புரையாற்ற உள்ளார்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் திருக்கரங்களால் தந்தை பெரியார் அவர்களின் புகைப்படம் திறக்கப்படவிருக்கிறது.
வந்தாரை வாழ வைக்கும் வல்லமை தமிழருக்கே உண்டு. அந்த வந்தாரை போல உலகெங்கும் வாழும் தமிழர்களின் சுய மரியாதையை காக்கும் வல்லமை இன்று நம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களிடமே இருக்கிறது.
உலகளாவிய தமிழ் பள்ளியின் சார்பாகவும் ஐக்கிய ராஜ்ய தமிழ் மக்களின் சார்பாகவும் வருக வருக என உளமாற வரவேற்கிறோம்.